நம்முடைய உள்ளங்களிலே நீக்குவர நிறைந்திருக்கின்ற பூசருக்கு அனுப்பி தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்த சரித்திர நாயகன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்றுமே தெய்வமாக கொண்டிருக்கின்ற இதய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நல்லாசியுடனும் தன்னுடைய வாழும் காலத்தில் எத்தனையோ தலைவர்கள் தமிழ்நாட்டிலே பிறந்தாலும் கூட ஏழை எளிய மக்கள் முன்னேற்ற கழக ஆட்சியை, அம்மாவுடைய ஆட்சியை நம்முடைய அண்ணன் edapadiyar தலைமையிலே அமைவதற்கு முழுமையான அளவிற்கு கழகத்தை ஆற்றல் மிக்க சக்தியாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய அறிவிப்பின்படி இன்றைய தினம் ஒரு மிக பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க கூட்டம் இங்கே நடைபெற்று இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய இனிய சகோதரர் ராயபுரம் மேற்கு பகுதிகளுடைய செயலாளர் அன்பு சகோதரர் மகேஷ் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற இன்றைக்கு சமூக நீதி, இன்றைக்கு திராவிட கழக தலைவராக இருக்கின்ற திரு வீரமணி அவர்கள் கூட அன்றைக்கு வந்து சமூக நீதி காத்த வீராங்கனை என்று சொல்லி நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு அன்றைக்கு பட்டத்தை சூட்டினார்கள். உச்ச நீதிமன்றம் அன்றைக்கு தீர்ப்பு கொடுத்த போது இதே அன்றைக்கு திமுக சொன்னா என்ன செஞ்சிருப்பாங்க? தலைவணங்கி போயிருப்பாங்க. நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஆதி திராவிட மக்களுக்கும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் சரி, மிகவும் பின்தங்கியவர்களுக்கும் சரி, சீர்மரபுகளுக்கும் சரி, ஒட்டுமொத்தமாக ஆண்டாண்டு காலம் கம்யூனிஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு போட்ட அந்த நாளிலிருந்து இன்று வரை ஒரு இடஒதுக்கீட்டிலே ஒரு முதன்மையான மாநிலம் என்று சொன்னால் நம்முடைய tamilnadu. எனவே எந்த காலத்தில் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி ஐம்பது சதவீதம் உச்ச நீதிமன்றம் கொடுத்தாலும் சரி, அதை சட்டத்திலே கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஒன்பது ஆண்டுகளை சேர்த்து இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட அமைச்சர் அம்மாவோட ஒரே மாதத்திலே அனைத்து கட்சி தலைவரோடு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்திலே அன்றைக்கு பிரதமர் நரசிம்மராவ் காலகட்டத்தில் இப்போ டெல்லிக்கு அவ்வளவு அருமையா அம்மா வந்து பிரீஃப் பண்றாங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ் அவ்வளவு அருமையா பேசுறாங்க. எந்த வகையில நாம் வந்து நம்முடைய மாநிலம் வந்து ஒரு முன்னோடி இடஒதுக்கீட்டுல அதெல்லாம் பிரீஃப் பண்ணிட்டு அப்படியே சொல்லிட்டு அப்படியே படம் பிடிச்சு காமிச்சாங்க. நரசிம்ம மெய்மறந்து போனாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல், திறமை, அறிவு. இப்போ போயிருக்கிற ஒரு முதலமைச்சர் காலில் விழுந்தாரா என்ன பண்ணாலும் யாருக்கும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு tamilnadu உரிமைகளை பாதுகாக்க போனாரா இல்ல காவிரி நதியை பற்றி அவர் வந்து உடனே வந்து பேசி இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணீர் நம்ம வந்து அந்த ஜிஓ அந்த கெசட் நோட்டிபிகேஷன் கொடுத்தோம், அது உறுதிப்படுத்துவாரா? இல்ல இதுவரையில வந்து இலங்கையில வந்து நம்ம இலங்கையில நம்முடைய மீனவர்கள் தினந்தோறும் செத்து முடிகிறாங்க, அவங்களை காப்பாற்றுறதுக்கு எந்த நடவடிக்கை இல்லை. வெறும் அந்த லெட்டர் மட்டும் அன்புள்ள மான்விழி என்ற மாதிரி, அன்புள்ள மான்விழி என்ற மாதிரி, அன்புள்ள அப்படின்ற மாதிரி லெட்டர் மட்டும் எழுதுறதோட சரி. அது தடுக்கிறதுக்கு என்ன செய்யும்? இன்னைக்கு புதிய அரசாங்கம் வந்து ஒரு எச்சரிக்கை என்ன பண்ணிருக்கு, வானத்துல கொண்டு சுட்டுருக்காங்க. என்ன சொல்றாங்க tamilnadu மீனவர்களுக்கு? இனிமே எல்லை தாண்டி வந்து அவங்களை சொல்லுவோம். அது ஏதாவது வாய்ப்பு இருந்தாலும் அந்த ஸ்டாலினை இன்னைக்கு போய் சொல்லி இன்னைக்கு நான் அதாவது இன்னைக்கு வந்து இனிமே வந்து அந்த மாதிரி தாக்குதல் நடக்காது. நம்முடைய இலங்கை மீனவர்கள், நம்முடைய இந்தியாவுடைய மீனவர்கள், ஏன்னா அவரை காப்பாற்றுவது என்னுடைய கடமை என்பதை மனதில் கொண்டு நான் வந்து செயல்படுவேன் என்று சொல்லி அங்க ஏதாவது சொன்னாரா? ஒண்ணும் சொல்றாங்க. இலங்கை மீனவர்கள் பிரச்சனை. இன்னைக்கு tamilnadu என்ன, இன்னைக்கு மனோ சொன்ன மாதிரி நம்மளுடைய வட chennai யில் இருக்கிற துறைமுகத்துல இன்னைக்கு வந்து போதை மருந்து வருது. tamilnadu முழுவதும் பார்த்தா சந்து பொந்து எல்லா இடங்களையும் சர்வசாதாரணமா கிடைக்கிறது. கஞ்சா, ஹீராயின், அபின், பிரவுன் சுகர், மெத்தபெட்டமைன் எல்லாம் கிடைக்கும், சர்வசாதாரணமா கிடைக்கும். இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு ஒரு நம்முடைய அரசுல பொறுத்தவரை ஒரு காவல்துறை ஒரு சுதந்திரமா செயல்பட இருக்கோம். கைகள் கட்டப்படல, சட்ட ஒழுங்கு பராமரிங்க, மக்களுடைய நிம்மதி அமைதி ஒரு முழுமையான அளவுக்கு வந்து அவர்கள் வந்து வாழ்வதற்கேற்ற ஒரு சூழ்நிலையே உருவாக்கி தந்த ஒரு அரசாங்கம் நம்முடைய அம்மாவுடைய அரசாங்கம். ஆனா இன்னைக்கு இருக்க இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தா படுகொலைகள், இன்னைக்கு பார்த்தா கொலைகள், கற்பழிப்புகள், ஆள் கடத்தல், கெட்ட பஞ்சாயத்து. இந்த ஸ்டாலின் இதே செந்தில் பாலாஜி அன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னார்? இன்னைக்கு ஆள் கடத்தல், சீட்டிங், மோசடி, ஃப்ராடு இத்தனையும் சொல்லிட்டு இன்னைக்கு ஏதோ பெரிய வந்து செக்கிழுத்த செம்மல் மாதிரி சுதந்திர போராட்ட தியாகியம். அந்த தியாகி இன்னைக்கு வெளியில வராங்க. ஒரு ஒரு விசாரணை கைதி ஒரு ஜாமீன்ல வர்றவங்க ஒரு பெரிய அளவுக்கு ஒரு கொண்டாட்டம் பண்றாங்களா? எந்த அளவுக்கு இதை விட ஒரு கேவல உலகத்துல நிச்சயமா இருக்காது. ஒரு ஃப்ராடு, சீட்டிங்கு, ஒரு என்ன சொல்றதுன்னா ஆள் கடத்தல். நான் சொல்ல இல்லை, சொன்னதே ஸ்டாலின் தான். பாருங்க எல்லா இடத்துலையும் நீங்க எடுத்து பாருங்க, நீங்க சோசியல் மீடியாவில். அப்படிப்பட்ட ஸ்டாலின் தியாகமா யாரு செந்தில் பாலாஜி பண்ணது என்ன தியாகம் பண்றாங்கன்னா, அடிச்சடியில இவங்க வீட்டுல வீட்டுல வந்து கொடுத்த பணத்தெல்லாம் காப்பு போட்டு கொடுக்கல, போட்டு கொடுக்கல அப்படிதான் நினைக்கிறாங்க. அதனால நீ தியாகம் பண்ணிட்ட மாட்டாரு. மனதைரியமா அவர் மனதைரியம் எப்படி படுது? டி ஆர் பாலு ஒரு சோசியல் மீடியா சொல்லியிருப்பார் இல்லையா, உச்சா போனவெல்லாம் சொல்லிட்டாரா இல்லையா? மனதைரியம் இல்லாத யாரு? செந்தில் பாலாஜி. டி ஆர் பாலு சொல்றாரு, அவர் அப்படியே வந்து குடிச்ச உடனே யூரின் போயிட்டாருமான்றாரு. நான் சொல்லல, நான் சொல்லவே இல்லை. நீங்க எடுத்து பாருங்க சோசியல் மீடியால, அவருடைய மனதைரியமா. இப்படி இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இவ்வளவு மனதைரியம், ஒரு தியாகம், இப்படி வந்து ஒரு ஆள் கடத்தல் பண்ணி சீட்டிங் பண்ணி ஃப்ராடு பண்ணி இப்படிப்பட்ட ஒரு செந்தில் பாலாஜிய ஒரு முதலமைச்சர் போய் டைட்டில் கொடுக்கணும்னா நாளைக்கு துணை முதலமைச்சர் ஆகி கொடுக்கல. நாடு எப்படிப்பட்ட நிலைமைக்கு இன்னைக்கு போயிருக்கு பாருங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு மோசமான வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தா அவ்வளவு கிட்டத்தட்ட இந்த மூணு வருஷத்துல படாத பாடுபட்டு இருக்காங்க. அம்மாவோட திட்டம் அருமையான திட்டங்கள், லேப்டாப் கிடைச்சத மாதிரி பசங்க கிடைக்கவில்லை. உங்களுக்கு தாலிக்கு தங்கம் எவ்வளவு நம்ம வந்து ஃபங்க்ஷன் பண்ணோம். வட chennai யில chennai முழுவதும் பார்த்தீங்கன்னா சுத்தி சுத்தி கொடுத்தோம். பிளஸ் டூ முடிச்சியா இருபத்தாயிரம் ரூபாய் ஒரு சவரம் வச்சுக்கோ. டிகிரி முடிச்சிங்களா ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சுங்க, ஒரு சவரம் தங்கம் வச்சுக்கோங்க. யார் ஒரு சவரம் தங்கம் இந்த காலத்துல கொடுப்பாங்க? ஒரு சவரம் தங்கம் எவ்வளவு விலை இருக்குது பார்த்தா டிவி பார்த்தா ஐயாயிரம் ரூபாய் ஏறிச்சு, நாலாயிரம் ரூபாய் ஏறிச்சு, இன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்தீங்க. ஆ ஆ எனக்கு தெரியாது, எனக்கு அது லேடிஸ் விஷயம். அது அறுபதாயிரம் ரூபாவா? அறுபதாயிரம் ரூபாய். அப்படி ஒரு ஒரு மன ஒரு தலைவர் வந்து ஒரு அடிமட்டத்துல எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு திருமணம் நடத்தினா ஒரு கஷ்டம் இருக்கிறத உணர்ந்து அந்த திட்டத்தை தாலிக்கு தங்க திட்டத்தை செயல்படுத்திய ஒரு முதலமைச்சர் நம்முடைய புரட்சி தலைவர். நீங்க என்ன பண்ண இன்னைக்கு ஊர் ஃபுல்லா இந்த கவர்மெண்ட் வந்து பொறுப்பேற்ற பிறகு சாராய வருமானம், அதாவது எது கள்ளச்சாராய சாவு ஒரு பக்கம், கிட்டத்தட்ட மரக்காணத்துல விழுப்புரத்துல மரக்காணத்துல விழுப்புரத்துல செத்தாங்க ஒரு இருபத்தி மூணு பேரு. இங்க கள்ளக்குறிச்சியில பார்த்தா எழுபது பேர் வரை செத்தாங்க, சில பேர் கண்ணெல்லாம் போச்சுங்க. அப்படி கள்ளச்சாராயம் ஒரு பக்கம் புழக்கவங்க. சரி, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு குடி அதிகமா எல்லாரும் குடிக்கணும் அப்படிங்கிற வகையில முனைப்போடு அதுக்கு ஆய்வு நடத்தி அதுக்கு பாவம் நம்ம கிட்ட இருந்து போன அந்த முத்துசாமி தான் நல்ல மனுஷன், அங்க போய் என்ன பண்ணாரு, குடியை விற்க விட்டாரு. இப்போ இப்போ வந்து அவர் குடியை தான் விட்டுட்டு இருக்காரு. இப்போ அதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்காரு அவரு.
நான் என்ன சொல்றேன்னா, முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வருமானம் இருந்தது எப்போ நம்ம கவர்மெண்ட்ல. ஆனா இன்னைக்கு எவ்வளவு வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வருமானம். அப்ப ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி வருமானம்னா அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? கடையை மூடிங்களா? ஆயிரம் கடையை மூடி வருஷம் வீட்டு முன்னாடி என்ன பண்ணுவீங்க? எல்லாம் பிளக்கா குடிச்சிட்டு டாஸ்மாக் தேவையில்லை, அப்புறம் வந்து குடி தேவையில்லை, ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு கோஷம் பண்ணீங்க. ஆட்சிக்கு வந்தீங்கல்ல, தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, ஏன் சார் ஒழிக்க வேண்டியதான டாஸ்மாக? டாஸ்மாக ஒழிக்காம இந்த எஃப்எல் டூ லைசன்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு எஃப்எல் டூ லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு மணமகள் மன்றங்கள். உங்க வீட்டுல பாவம் உழைச்சிட்டு வருவாரு, அவர் உங்க வீட்டுல இருந்தா சந்தோஷம். இந்த மணமகள் மன்றத்துல போனா அவருக்கு என்ன சந்தோஷம் வரும்? தண்ணி அடிச்சுட்டு அங்கேயே விட்டுறாரு. அதுக்காக கவர்மெண்ட் வந்து மூணாயிரம் பேருக்கு மூணாயிரம் பேருக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கு. அதுல வந்து வருமானம். அப்ப உங்க வீட்டுக்காரோ உங்க வீட்டுல இருக்கிறவங்களோ அவங்க வருமானம் எங்க போகுது? வீட்டுக்கு வருதா? வரல. எதுக்கு போகுது? கவர்மெண்ட் போகுது. உங்க மூலமா கவர்மெண்ட்டுக்கு மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் வந்து வர வச்சுட்டு, ஆனா உங்களுக்கு கொடுக்குறது எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு? ஆயிரம் ரூபாய். எவ்வளவு கொடுக்குறாங்க? ஆயிரம். யோசிக்கிறீங்களா கொஞ்சம்? யாரு இது கர்நாடகா வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்குறாங்க? இது இல்ல ஸ்டாலின் அவர் பாக்கெட் எடுத்து கொடுக்குறாரு? உங்களை குடிக்க சொல்லிட்டு அதுல உங்க வீட்டுக்காரர் குடிக்க சொல்லிட்டு அதுல இருந்து அது பாறை வச்சுட்டு அந்த வருமானத்தெல்லாம் வாங்கிட்டு அதை தூக்கி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அது அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கலாம் நீங்க. அது மாதிரி நாட்டை குடிச்சோராக்கிட்டு சொத்து வரி ஏறி போச்சு, மின்சார கட்டணம் ஏறி போச்சு. என்ன சொன்னீங்க நீங்க? கரண்ட் பில்லு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மாசம் ஆகுது, ஒரு மாசம் ஆகுதுன்னு சொன்னீங்களே, செய்ய வேண்டியதானே இன்னைக்கு? ஏன் பண்ணல? இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு வந்து நூறு யூனிட் எல்லாம் கூட கட் பண்ற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை ஆகி போச்சு. இன்னைக்கு அம்மா ஃப்ரீயா நூறு யூனிட் கொடுத்தாங்க. இன்னைக்கு பார்த்தா மாநகராட்சி திருப்பி சொத்து வரி ஏற்ற போறாங்களாம். சொத்து வரி ஏற்றுனா என்ன? chennai யில பொறுத்தவரை வீடு ஓடுறவங்க குறைச்சலா இருப்பாங்க, டெனண்ட் தான் ஜாஸ்தியா இருப்பாங்க. இங்கேயே வாடகை இருக்கணும் தான் அதிகம் இல்லை. இப்போ அந்த சொத்து வரி ஏத்துனா ஓனர் என்ன பண்ணுவாங்க? யார் தலையில இருக்கணும் அப்போ? ஆமா, இது இந்த மேயர் தெரியாதுன்னு தெரியாது. அந்த அம்மா லிப்ஸ்டிக் பத்தி தான் பிரச்சனை இருக்கும். யாரும் தயவுசெய்து மனுங்களை கொடுக்கும்போது லிப்ஸ்டிக் போட்டு போயிடாதீங்க, வச்சு கட்சி கொதிடுவாங்க போல. இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு அடிப்படை விஷயம் லிப்ஸ்டிக் போடுறதுன்றது. பெண்ணை பெண்ணோட உரிமை அது. அந்த அம்மா போட்டுருந்தா போடணுன்ற நீ போட்டுக்கோ, யாரு வேணான்றா. அதை விட்டு நீங்க எப்படி போடுவேன் எனக்கு ஈக்குவலா தான், அதை என்ன போடக்கூடாதுன்னு சட்டம் இருக்கும். அந்த அம்மா கரெக்டாக கேட்குது, மாதவி ஜியோ காமிங்க, எங்க போய் நான் வந்து லிப்ஸ்டிக் போடக்கூடாது சட்டம் இருக்காங்க, நல்லா கேட்டுக்காரு அம்மா. உள்ள பார்த்தா மேயருக்கும் டெப்டி மேயருக்கும் பிரச்சனை. அது ஒரு பக்கம் உள்குத்துற கமிஷன் அடிக்கிறதுல என்னன்னா கோயம்பேட்டுல ஒரு ஒரு குண்டு குழிமா நம்ம ராயபுரத்துங்க ஒரு எம்எல்ஏ இருக்காரு, யாருக்கா தெரியுமா? சார் எல்லாம் கை தூக்குறாங்க, யாருக்குமே தெரியாது. ஒரு எம்எல்ஏ இல்லாத தொகுதி ஆயிப்போச்சு. இன்னைக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் ஓடி வர ஒரே இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அது காது குத்தா இருந்தாலும் சரி, மஞ்சள் கட்டா இருந்தாலும் சரி, பிறந்தநாள் விழா வந்தாலும் சரி, சீமந்தத்துக்கு கூட கூடாம சீமந்து கூட விட மாட்டேன்றாங்க. அதுக்கும் போய் ஒரு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வரோம். ஏன்னா அவங்க ஒரு கௌரவம், எல்லாமே வந்தாங்க. அதுதான் இல்ல. ஆனா அண்ணா திமுக பொறுத்தவரை அடிமட்ட தொண்டனுடைய அந்த கௌரவம், அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சியா இருக்கணும், நிகழ்ச்சி பத்தி இருக்கணும். அவங்க நம்மளை கூப்பிடுறாங்களா, ஒரு மதிச்சு நம்ம போன அடிப்படையில் தான் அது நிகழ்ச்சி பார்க்காம சீமந்தமாலும் சரி, பிறந்தநாளாலும் சரி, ஏதாலும் சரி, இன்னைக்கு கூட சரி, ஒரு இடத்துல நம்ம ஸ்டான்லி நகர்ல ஒரு டெத் இன்னைக்கு கட்சிக்காரருடைய மாமியார், நான் சொன்னேன், மாமியார் இருந்தாலும் சரி, தாத்தா இருந்தாலும் சரி, பாட்டியா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து கூப்பிடும் போது ஏன் போறோம்னா அது அவங்களுக்கு ஒரு பெருமை. அதுல வந்து சரி ஒரு கட்சி வந்து பலமா அவங்க பின்னாடி இருக்கின்றது, அதுதான் அவங்க வந்து எதிர்பார்க்கறது. ஸோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட. இப்போ எம்எல்ஏ பார்த்தா தூங்கினே இருக்காரு, அவரு வெளியிலேயே வர்றதில்லை, ஆபீஸ்ல யாருமே பார்க்க முடியாது, இருக்காரா இல்லையான்னு ஒண்ணும் தெரியல. அவரை பொறுத்தவரை வந்து ஒரு பிசினஸ் மேன், அவரை பொறுத்தவரை எல்லாமே பிசினஸ் மேன். நூறு ரூபா போட்டா ஆயிரம் ரூபாய் எடுக்கணும், ஆயிரம் ரூபாய் போட்டா பத்தாயிரம் ரூபாய் எடுக்கணும், பத்தாயிரம் ரூபாய் போட்டா ஒரு லட்சம் ரூபாய் எடுக்கணும். அந்த மாதிரி ஒரு பிசினஸ் மேன் தான் நம்ம ராயபுரத்துக்கு. இந்த பிசினஸ் மேன் வந்து எப்படி மழை காலத்துல வந்து பார்ப்பா? மழை காலம் ஐயோ லேடிஸ் கேட்டாங்க பாரு கேள்வி. உண்மையிலே சொல்றேன் நான், இதுவரையில நான் தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து நம்ம மனோ சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட பாஞ்சு வருஷம் அமைச்சர், ரெண்டு வருஷம் சபாநாயகர் இருக்கு, சபாநாயகர் இருக்கேன், இருபத்தஞ்சு வருஷம் எம்எல்ஏ இருக்கேன். ஒரு கேள்வி யாராவது எந்த மகளிராவது என்னை பார்த்து கேட்டிருப்பாங்களா சொல்லுங்க? யாராவது கேட்டிருப்பாங்களா? அப்படி மக்கள் பணி அவங்க என்ன எதிர்பார்ப்பு இருக்கோ அது தேவை. இன்னைக்கு பார்த்தா ஆளுங்கட்சியா எதிர்கட்சியாலும் சரி, இன்னைக்கு இன்னைக்கு கூட நலத்திட்ட உதவி கொடுக்குறோம் இன்னைக்கு, புரியுதா? ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியாலும் சரி, மக்களை மறக்காத ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் மட்டும்தான். அந்த வகையில ஓட்டை மட்டும் வாங்கிட்டு போறது, சம்பளத்தை மட்டும் வாங்குறது சட்டசபையில. இன்னைக்கு பார்த்தா மக்கள் பிரச்சனை, வெள்ள வெள்ளம் வந்தப்போ கிட்டத்தட்ட எவ்வளவு இடுப்பளவு தண்ணி. இன்னைக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்துருப்பாங்களா? முன்னாடி வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி வந்து வெள்ளம் வரும், இந்த மாதிரி வந்து தண்ணி தேங்கும் அப்படின்ட்டு. ஆனா உண்மையிலே சொல்றேன், நாங்க பொறுப்புல இருந்த காலத்துல, எம்எல்ஏ இருந்த காலத்துல எல்லாம் நம்ம கட்சி தொண்டர்கள் அப்போ இருந்த அதிகார ஒத்துழைப்பு காரணமா ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காத தொகுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்தது. கரண்ட் கட்டு கிடையாது.
Tamilnadu ல எல்லா இடத்துலயும் கட்டிருக்கோம், நம்ம தொகுதியில கட்டிருக்காது, கரண்டே கட்டிருக்காது. ஆனா அஞ்சு நாள் ஆறு நாள் கரண்ட் கட்டல. எவ்வளவு மறந்துடாதீங்க மக்களை, நான் உங்களுக்கு சொல்றேன். அஞ்சு நாள் ஆறு நாள் கரண்ட் கட் ஆயிடுச்சு. அவ்வளோ கட்டாயி இருட்டுல அது இடுப்பளவு தண்ணி, சாப்பிட ஒண்ணும் இல்லை, ஏறது கூட பார்க்கல. அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்களை வந்து கொடுமைப்படுத்தி துன்பப்படுத்தி அதுல ஆனந்தம் படுற ஒரு அரசாங்கம் தான் இன்னைக்கு இருக்கிற அரசாங்கமும். இன்னைக்கு எம்எல்ஏ பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரயோஜனமும் நம்முடைய இது ராயபுரத்துக்கு கிடையாது. அப்படிப்பட்ட நிலையெல்லாம் நீங்க வந்து நினைச்சு பார்க்கணும். நம்ம அம்மாவோட திட்டங்கள், அதே போன்று நம்முடைய புரட்சியரோட திட்டங்கள், நம்முடைய அண்ணா வந்து அந்த கொள்கைகள்லாம் தொடர்ந்து tamilnaduல வந்து நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி நான் edapadiyar தலைமையிலே மலர வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.